அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்குது ஸ்ரீ விஷ்ணு ஜோதிடம். நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோல பார்க்க போற விஷயம் என்னன்னா, வரக்கூடிய 2024 மே மாதம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியினால துலா ராசிக்காரர்கள் எந்த மாதிரியான பலன்களை அனுபவிக்க போறாங்க அப்படிங்கிற முழுமையான பலன்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 5 செக்ஷனா இருக்க போகுது. அதாவது ஃபர்ஸ்ட் செக்ஷன்ல குரு பெயர்ச்சியோட சிறப்பு, துலா ராசிக்கு இந்த வருடம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சினால என்ன சிறப்பு அப்படிங்கிறத அதில் பார்க்க போறோம். ரெண்டாவது பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், அதாவது மெட்டீரியல் லைஃபை பத்தின விஷயங்கள். மூணாவது உடல்நிலை, குடும்பம், இந்த மாதிரியான அகம் சார்ந்த விஷயங்கள், பர்சனல் லைஃப் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் நாலாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான செக்ஷன், அதில் தான் தசாபுத்தி பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வருடம் நடக்கக்கூடிய குரு பயிற்சி உங்களோட தசையின் அடிப்படையில் எவ்வளவு சதவீதம் நல்ல பலன்களை கொடுக்க போகுது அல்லது கெடுதலான பலன்களை எவ்வளவு குறைக்க போகுது அப்படிங்கிறத அந்த செக்ஷனில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ அந்த செக்ஷனை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. கடைசியாக பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு இந்த வீடியோ முடியுது. டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே காலபுருஷ தத்துவத்துக்கு ஏழாவது ராசியாக வரக்கூடிய துலா ராசி அன்பர்களுக்கு இந்த வருட குரு பயிற்சி அப்படிங்கிறது 8ஆம் இடத்துக்கு வருதே. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். 6ஆம் அதிபதி 8க்கு வர்றது அந்த அளவுக்கு பெருசாக நன்மை இல்லையே அப்படின்னா கூட சில நல்ல விஷயங்கள் இருக்குது, நல்ல பாயிண்ட் இருக்குது. அதை முதல்ல இந்த குரு பயிற்சி சிறப்பில் பார்த்துட்டு நம்ம உங்களுக்கு நடக்கக்கூடிய பலன்களை நம்ம அடுத்தது பார்க்கலாம். இதில் முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னா, அவரோட பார்வை. 8ஆம் இடத்துக்கு வந்தால் கூட உங்களோட ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்த்துருவாரு, குறிப்பாக 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, அப்புறம் 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ இது ஒரு அருமையான விஷயம். அடுத்தது இந்த 8ஆம் இடத்துக்கு வரக்கூடிய இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா அது யாரோட ராசி, உங்களோட ராசிநாதனோட ராசி, துலா ராசியோட அதிபதியான சுக்கிரனோட இன்னொரு வீடு அது. அதனால பெரிய அளவுக்கு தீமைகள்லாம் செஞ்சிட மாட்டார். ஆனா நடக்கிற தீமைகளை நான் கண்டிப்பா சொல்றேன், சரிங்களா? அடுத்தது மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குருவை தவிர வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேது மற்றும் சனியோட சஞ்சாரம் இது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. ராகு பாருங்க 6ஆம் இடத்துல இருக்காரு, கேது 12ல இருக்காரு. இந்த 6 12ல ராகு கேது இருந்தாலே அது ஒரு நல்ல யோகம். அது அதே மாதிரி 5ல அஷ்டம சனியும் இல்லாம, அஷ்டம சனியும் இல்லாம, ஏழரை சனியும் இல்லாம, இந்த மாதிரியான சனியோட எந்த விதமான தாக்கமும் இல்லாம அடுத்த ஒரு 3-4 வருஷம் இருக்கும்போது ஆல்மோஸ்ட் ஒரு 6 வருஷம் இனிமேல் 7ஆம் இடத்துக்கு போய் கண்டகச்சனியாக தான் சனி பகவான் உங்களுக்கு தீமை செய்வார். ஸோ அப்போது சனியோட சஞ்சாரம் மிக மிக அருமையாக இருக்குது. இந்த வெயிட்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா சனி வந்து 50% எடுப்பார் கோச்சாரத்தில். கோச்சாரத்தில் 50% சனிக்கு கொடுத்துடணும். அப்புறம் ராகு கேதுக்கள் ரெண்டாவது வலிமையான பாப கிரகங்கள், ஸோ 30%. அடுத்தது 20% தான் குருவோட கோச்சார வெயிட்டேஜ். ஸோ இந்த அடிப்படையில் தான் நீங்கள் இந்த கோச்சார பலன்களை எடுத்துக்கணும். அதனால 6ஆம் அதிபதி 8க்கு போறாரு, 8ஆம் இடத்துக்கு குரு அவமானத்தை கொடுப்பாரு, நஷ்டத்தை கொடுப்பாரு இப்படின்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இயல்பாகவே வருட கிரகங்கள் மற்ற கிரகங்கள் நல்லா இருக்கிறதுனால பெருசா இந்த 8ஆம் இடத்து குருவை பத்தி நீங்க அலட்டிக்க வேண்டாம். இன்னும் நல்ல தசை நடந்துச்சுன்னா இதை பத்தி பெருசா கவலைப்படவே வேண்டாம். ஸோ இதுதான் இந்த வருடம் நடக்கக்கூடிய குரு பயிற்சியோட சிறப்பு துளாராசியை பொறுத்த வரைக்கும். ஸோ அடுத்தது பொருளாதாரம் அப்படிங்கிற செக்ஷன்ல துளாராசிக்காரர்கள் அனுபவிக்க போற குரு பயிற்சி பலன்களை பார்க்கலாம். ஸோ இது வந்து மெட்டீரியல் லைஃப் எல்லாத்தையுமே சேர்த்தது, வேலை, தொழில், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், வீடு, வாகனம் எல்லாத்தையுமே சேர்த்தது. 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துக்கு வருவது கண்டிப்பா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், அதே சமயத்தில் திடீர் அவமானத்தையும் கொடுக்கும். 8ஆம் இடங்கிறது அவமானம், சரிங்களா? அந்த அவமானம் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும், பப்ளிக்ல பட மாட்டீங்க. அதையும் இந்த இடத்துல நான் சொல்லிடுறேன். ஏன்னா 8ஆம் இடங்கிறது சுபகிரகத்தோட வீடா இருந்தா அந்த அவமானம் அந்த குறிப்பிட்ட நபருக்கும் நமக்கு மட்டும்தான் இருக்கும். இதே பாபகிரகத்தோட வீடா இருந்தா அது ஒரு 100 பேருக்கு மத்தியில் நடக்கும். ஸோ இதுதான். இந்த அவமானம் அப்படிங்கிறது நீங்க அதுல எந்த வகையிலுமே தப்பே செஞ்சிருக்க மாட்டீங்க. ஆனா உங்க மேல அந்த பழி வந்து அந்த அவமானப்பட வேண்டிய சூழல் வரும். அதே சமயத்துல திடீர் அதிர்ஷ்டமும் வரும். இந்த 6ஆம் அதிபதி 8ல உட்கார்ந்துருக்கும் போது எந்த மாதிரியான அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னா, நம்ம எப்பவோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருப்போம், இல்ல எப்பவோ அந்த விஷயத்துக்கு நம்ம வந்து எழுதி வச்சிருப்போம், இல்ல போட்டு வச்சிருப்போம், அந்த விஷயங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். குறிப்பா ஒரு முதலீடு, பங்குச்சந்தை முதலீடா இருக்கலாம், இல்ல ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸா இருக்கலாம், இல்ல ஒரு நிலம் வாங்கி போட்டிருப்போம், அந்த நிலத்துல வரக்கூடிய ரிட்டர்னா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான இந்த 8 அப்படிங்கிறதே நம்ம மறந்துட்ட ஒரு விஷயங்கள், சரிங்களா? நம்மளை ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கும். அது ஒரு நல்ல விதமான அதிர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ அதிர்ச்சிக்குள்ளாக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை இந்த வருடம் நீங்க 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அனுபவிப்பீங்க. அதே மாதிரி தான் திடீர் வேலை, பதவி உயர்வு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம். இன்னைக்கு காலைல வருவீங்க, ஆஃபீஸ் வருவீங்க, உங்களை இந்த இடத்துல தூக்கி போட்டிருக்காங்க, ஆனால் இவ்வளோ தூரம் பயணம் பண்ண வேண்டியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அல்லது அந்த பொசிஷனுக்கு போயிருப்பீங்க, அந்த பொசிஷனுக்கு கீழே உள்ளவங்க உங்களுக்கு கட்டுப்படாத நபர்களாக இருப்பாங்க. அதாவது பதவி கிடைச்சாச்சு, சரிங்களா, இவ்வளோ நாள் எதிர்பார்த்த பதவி கிடைச்சிருச்சு, ஆனால் கீழே வேலை பார்க்குறவங்க நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்க அப்படிங்கும்போது அது கஷ்டம் தானே. இப்படி தான் அந்த 8ஆம் இடத்தோட பலன்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி இந்த திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பதவி உயர்வுலாம் கிடைக்கிறது நல்லதுதான் அப்படின்னா கூட திடீர் அவமானத்தையும் கொடுக்குங்கிறதையும் மறந்துட வேண்டாம். அதனால எப்போதுமே சொல், செயல் இதில் ரொம்பவே கவனமா இருங்க. என்ன சொல்றோமோ அதை செய்யறதுல கவனமா இருங்க. அந்த கமிட்மெண்ட் கொடுக்கறதுலையும் கவனமா இருக்கணும். ஏன்னா 2ஆம் இடத்த குரு பார்க்குறாரு இல்லையா, கமிட்மெண்ட் கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும், அதில் எந்த இதுவுமே இல்லை. நியாயமான கமிட்மெண்ட் தான் எப்போதுமே துளாராசிக்காரர்கள் கொடுப்பீங்க. உங்களுக்கு செய்ய முடியாத விஷயங்களை எப்போதுமே நீங்க வந்து கமிட்மெண்ட்டாக கொடுக்க மாட்டீங்க. என்ன அந்த சந்தோஷத்துல வாக்கு கொடுத்துருவீங்க, அதுதான் பிரச்சனை. ரொம்ப சந்தோஷமா இருக்கும்போது வாக்கு கொடுத்துருவீங்க, அதுதான் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாகவே இருக்கும் வாழ்க்கை முழுதுமே. இது உங்களோட அடிப்படை பிரச்சனை. அதை வந்து நம்மளால வந்து இந்த ஒரு guru peyarchi அப்படிங்கிறது தீர்த்து வைக்காது. இருந்தாலும் இந்த 8ஆம் இடத்துக்கு வர்றதுனால அந்த நம்மளோட குறைகள், பலவீனங்கள் அப்படிங்கிறது தலை தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால எவ்வளோக்கு எவ்வளோ பலவீனங்களை மறைச்சி பலங்களை அதிகப்படுத்துறதுக்கான முயற்சிகளை நம்ம ஈடுபடணும். அதுக்கப்புறம் வெளிநாட்டு வேலை, இந்த 6 8 12ங்கிற காம்பினேஷன் வந்துட்டாலே நம்மளோட பூர்வீகத்தை விட்டு தள்ளி போகக்கூடிய நிலையை கொடுக்கும். வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு தொழில், வெளிநாட்டில் ஏதாவது வர்த்தகம் வச்சுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல காலகட்டம் இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும். குறிப்பாக அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பங்கு சந்தை மாதிரியான ஸ்பெகுலேஷன், அடுத்தவங்களோட பணத்தோட விளையாடக்கூடிய துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம். 6 8 அப்படிங்கிறதுனால சில நேரங்களில் நஷ்டத்தையும் சந்திப்போம். ஆனால் 2 ரூபா லாபத்தை சந்திச்சு 1 ரூபா நஷ்டத்தை சந்திப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பை கொடுக்கும். ஸோ இந்த 8ஆம் இடத்தோட ஒரே ஒரு நெகட்டிவான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நெகட்டிவ் இல்லை, நிறைய நெகட்டிவ் இருக்கு. துலா ராசியை பொறுத்த வரைக்கும் அந்த 8ஆம் அதிபதி உங்களோட ராசிநாதனே அப்படிங்கிறதுனால பெருசாக கவலைப்பட வேண்டிய அந்த அளவுக்கு நெகட்டிவ் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் இந்த இடத்துல நம்ம மென்ஷன் பண்ணி சொல்ல வேண்டிய ஒன்று அப்படின்னா, இந்த ஒரு வருடம் ஒரு சலிப்பு, ஒரு முரண்பாடு, ஒரு சுணக்கம் அப்படிங்கிறது இருக்கும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள்ல நமக்கு வந்து தீவிரம் இருக்காது. அதுதான் அந்த இடத்துல ஒரே ஒரு மைனஸ் பாயிண்டா நான் இதுல பாக்குறேன். அந்த இடத்துல 8ஆம் இடத்துல இருந்தா கூட 8ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்தை பார்த்தா கூட அந்த ஒரு சலிப்பு சுணக்கம் உங்களோட வேலையை கொஞ்சம் தாமதப்படுத்தும், சரிங்களா? தடை பண்ணாது அப்படிங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் நம்ம வந்து பொருளாதாரம், அதாவது மெட்டீரியல்ஸ்டிக் வாழ்க்கையில எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். இது போக சொத்து இந்த மாதிரியான விஷயங்களும் வாங்கலாம். ஆனால் சொத்துலாம் வந்து 9க்கு குரு வந்தோம்னா வாங்குறது நல்லது. 2025 குரு பயிற்சிக்கு அப்புறம் வாங்கிக்கிறது நல்லது. இப்போதைக்கு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், சொத்து வாங்குறது, கார் வாங்குறது, வீடு வாங்குறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை ஈடுபட வேண்டாம். உங்களோட நாமினலான வேலையை உங்களோட எப்போதும் போல டே டு டே லைஃப் ஒர்க்கை மட்டும் பார்த்துட்டு வந்தீங்கனாலே ஓரளவுக்கு இதை சமாளிச்சு கொண்டு வந்துடலாம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து அகம் சார்ந்த வாழ்க்கை பற்றின விஷயங்களை பார்க்கலாம். அதாவது பர்சனல் லைஃப். பர்சனல் லைஃப் தான் மிக மிக சராசரியான ஒரு காலகட்டம்னே சொல்லுவேன். குறிப்பாக அந்த 6ஆம் அதிபதி 8ல் இருக்கும்போது ஹெல்த் ரிலேட்டடான நிறைய கம்ப்ளைண்ட் வரும். அதனால நீண்ட நாள் நோயில் இருக்கிறவங்கலாம் மிக கவனமாக இருக்கிறது நல்லது. நம்ம எடுத்துக்கிட்ட அந்த சாப்பாடு இந்த மாதிரியான மருந்துகளால் கூட சில நேரங்களில் பக்க விளைவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுங்களா? அந்த 6ஆம் அதிபதி 8ல் போய் மறைஞ்சா கூட அந்த 8ஆம் அதிபதியுமே உங்களோட ராசிநாதன் தான். ஸோ அதனால பெரிய அளவுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்த மாட்டாரு. அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களும் ஓரளவுக்கு துளாராசியை பொறுத்த வரைக்கும் சாதகமான நட்சத்திரம் தான். சூரியன் 11ஆம் அதிபதியாக வந்துருவாரு. சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் அதிபதியாக வருவார். செவ்வாய் வந்து 2, 7ஆம் அதிபதியாக வருவார். பெரிய ஸ்தான ஆதிபத்தியம் இல்லைன்னா கூட மறைவு ஸ்தானாதிபதிகள் கிடையாது. பொதுவாக இந்த 12 ராசிகள்லேயே 6, 8, 12 சுப கிரகங்களாக வரக்கூடிய ஒரே ஒரு ராசி துலா ராசி மட்டும்தான். 12 ராசிகள்லையுமே ஒரு அற்புதமான விஷயங்க அது. நீங்க வந்து கவனிச்சிங்களா கவனிச்சிருப்பீங்களா அப்படிங்கிறது தெரியாது. 12 ராசியில நீங்க எதனாலும் எடுத்துக்கோங்க, 6, 8, 12ங்கிறது கொடுமையான ராசிகள் நம்ம சொல்லுவோம். கொடுமையினையும் கொடுமை. 6ங்கிறது அடிமை வேலையை கொடுக்கும், அவமானத்தை கொடுக்கும், கடனை கொடுக்கும், நோயை கொடுக்கும். 8ங்கிறது திடீர் அவமானத்தை கொடுக்கும், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சரிங்களா? எப்படினாலும் அவமானம் தான், சிறை தண்டனை, இதெல்லாமே 8ஆம் இடம் தான். 12ஆம் இடங்கிறது தூரா தேசத்துல போய் ஒரு கஷ்டப்படுறது, விரயத்தை கொடுக்கறது, நீண்ட பெரிய சொத்துக்களை நம்ம உடனே அழிக்கிறது, இதெல்லாம் அந்த 12ஆம் இடம். எப்படி பார்த்தாலும் இந்த 3 இடங்களும் ஒரு கடினத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானங்கள் தான். இந்த 3 ஸ்தானங்களுமே சுப கிரகங்களோட வீடுகளா வர்றது துலா ராசிக்கு மட்டும்தான். பாருங்க, 6ஆம் அதிபதியா குரு வந்துருவார், முழு சுப கிரகம். 8ஆம் அதிபதியா உங்களோட ராசிநாதன் சுக்கிரன், 12ஆம் அதிபதியா உங்களோட பாக்கியாதிபதி புதன். ஸோ இந்த 3 பேருமே பாவத்திலையும் சுபர் தான். அதே மாதிரி ஆதிபத்திய அளவுலையும் பெருசா கெடுதல் செய்யக்கூடிய ஒரு கிரகமா வராது. அதனாலதான் துலாம்ங்கிறது ஒரு ஸ்டார் லக்னம் அப்படின்னே சொல்லலாம், ஸ்டார் லக்னம் ராசி அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது வந்து ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், சரிங்களா? அதனால இந்த 6, 8, 12 அதிபதிகளால பெருசா எந்த பாதிப்பும் இல்லை அப்படிங்கிறத சொல்ல வரேன். அதுதாங்க விஷயம். அப்புறம் திருமணம் சுபகாரியங்கள்லாம் எப்படி இருக்கும்? நீண்ட நாள் திருமணமாகாத துளாராசிக்காரர்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகுமா அப்படின்னா வியாழ நோக்கு அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் 2ஆம் இடத்துக்கு குருவோட பார்வை கிடைக்குது. ஸோ உங்களுக்கு இப்போ நல்ல நேரம், அதாவது சுக்கிர புத்தியோ சுக்கிர தசையோ செவ்வாய் தசையோ செவ்வாய் புத்தியோ ஏதோ ஒரு இந்த 7ஆம் இடத்தோட தொடர்பு கொண்ட தசாபுத்திகள் எதுவும் வந்துச்சு அப்படின்னா நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா டெஃபினட்டா திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். எப்படி பார்த்தாலும் இந்த திருமணம் மாதிரியான சென்சிட்டிவான விஷயங்கள்லாம் உங்களோட ஜனனகால ஜாதகம் இல்லாம கண்டிப்பா முடியவே முடியாது, சொல்லவே முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம சொல்றது எல்லாமே பொது பலன்கள் தான். இது வெறும் ஒரு 10% 15% தான் பொருந்தி வரும் மேலோட்டமான பலன்கள். மீதி 80 to 85% நம்ம டெப்தா உங்களோட ஜாதகத்தின் அடிப்படையில் தான் பார்க்க முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே தனித்தனியான ஜாதகங்கள் அவங்க பிறக்கும்போது கர்மாவின் அடிப்படையில் எழுதப்படுது. அப்படிங்கும்போது வெறும் இந்த கோச்சார பலன்களை வச்சு நீங்க முழுமையான உங்களோட வாழ்க்கையை டிஃபைன் பண்ண முடியாதுங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இவ்வளோ நேரம் நம்ம பொருளாதாரம் மற்றும் குடும்ப வாழ்க்கையில இந்த குரு பெயர்ச்சி கொடுக்கக்கூடிய துலா ராசிக்கான பலன்களை நம்ம பார்த்தோம். ஸோ இந்த பலன்கள்லாம் உங்களுக்கு முழுமையாக கிடைச்சிருமா அப்படின்னா அங்கே தான் வரார் நம்மளோட தசாநாதன். தசாபுத்தி பலன்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கான ஒரு சின்ன முயற்சி தான் அந்த செக்ஷன், அதை முழுமையாக தெரிஞ்சுக்கிறது தான். ஸோ இந்த ஸ்க்ரீனில் ஒரு அட்டவணை தெரியுது பாருங்க. இந்த அட்டவணையில் உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத இந்த அட்டவணையின் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க, அந்த நட்சத்திரத்துக்கு நேராக உள்ள வயதில் என்ன தசை இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. இந்த தசையை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு ஸ்லைடு, இப்போ அடுத்த ஸ்லைடில் பாருங்க, நடப்பு தசைப்படி துலா ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியில நன்மை கிடைக்கக்கூடிய அளவு, அதுதான் இந்த அட்டவணையோட தலைப்பு. ஸோ இதில் மொத்தம் 3 கேட்டகரி இருக்கு, 9 வேரியன்ட் இருக்கு. முதல் கேட்டகரி நன்மைங்கிற கேட்டகரி, ரெண்டாவது கேட்டகரி மத்தியமங்கிற கேட்டகரி, மூணாவது கேட்டகரி தீமைங்கிற கேட்டகரி. ஸோ இந்த நன்மைங்கிற கேட்டகரியில 3 வேரியன்ட் இருக்கு. அதில் ஃபர்ஸ்ட் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் உங்களுக்கு. இப்போ ராகு தசையோ புதன் தசையோ சுக்கிர தசையோ நடந்து அந்த ராகு புதன் சுக்கிரனுக்கு சுக்கிரன் சந்திரன் குரு இந்த கிரகங்களோட பார்வை சேர்க்கை வீடுகளில் இந்த கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது ராகு புதன் சுக்கிரன் இருந்தாங்க அப்படின்னா 100% நன்மை அப்படிங்கிறது கிடைக்கும் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமா. அதாவது ஒரு துளி கூட பிரச்சனை இல்லாத ஒரு நேரம் அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல அமைப்பு. இந்த கோச்சார பலன்களால உங்களால் ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அதிலே ரெண்டாவது வேரியன்ட் பாருங்க, இதே 3 கிரகங்கள் தான், ஆனால் சனி ராகு செவ்வாயோட பார்வை சேர்க்கையில் இருக்காங்க. இவங்க 3 பேருமே பாப கிரகங்கள், அப்படி இருக்கக்கூடாது. அதனால தான் 60% ஆயிடுச்சு பாருங்க. 40% குறைஞ்சிருச்சு, 60% தான் நன்மை கிடைக்கும் அளவு அப்படிங்கிறது. அதே மாதிரி ராகு புதன் சுக்கிரன் இந்த கிரகங்கள் எதுவுமே எந்த கிரகத்தோட பார்வையிலையும் இல்லை சேர்க்கையிலையும் இல்லை அப்படிங்கும்போது 80% பலன்கள் கிடைக்கும். ஏன்னா அவங்க வந்து அன்டிஸ்டர்ப்டா இருக்கிறாங்க, யாராலையுமே எந்த வகையிலுமே டிஸ்டர்ப் ஆகாம தனியாக அவங்களோட வீடுகளில் இருக்காங்க, பிரச்சனை இல்லை, 80% நல்ல பலன்கள் கிடைக்கும். ஸோ இதே மாதிரியே நீங்க அடுத்தடுத்த வேரியண்டையும் நீங்க பார்த்துக்கலாம். இல்லை மத்தியமத்தில் செவ்வாய் சனி கேது தசையும் தீமையில குரு தசையும் வரும். எவ்வளோக்கு எவ்வளோ ஹையர் மார்க் எடுத்திருக்கோ அந்த அளவுக்கு இந்த கோச்சார பலன், கோச்சாரத்தில் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த அட்டவணை இல்லஸ்ட்ரேட் பண்ணுது. ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வருடம் குரு பெயர்ச்சி எப்போ நடக்குது, அது எந்த மாதிரியான பொருளாதாரம் ரீதியான பலன்களை கொடுக்க போகுது, அகம் சார்ந்த ரீதியான எந்த பலன்களை கொடுக்க போகுது, அதை நம்ம எப்படி தசாபுத்தியின் அடிப்படையில் பார்க்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். ஸோ கடைசியாக பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு இந்த வீடியோவை நம்ம கன்க்ளூட் பண்ணலாம். இந்த பரிகாரங்கள் அப்படிங்கிறதுல இந்த வருடத்தோட பொதுவான பரிகாரம் அப்படிங்கிறது சுக்கிரனோட வீட்டுக்கு குரு போகிறதுனால வெள்ளிக்கிழமை தோறும் சிவ வழிபாடு எல்லா ராசிக்காரங்களும் பண்ணணும். நீங்கள் மெயினாக பண்ணணும். ஏன்னா உங்களோட ராசிநாதனே சுக்கிரன் தான். அப்படிங்கும்போது வெள்ளிக்கிழமை தோறும் காலையில் 6 to 7 சிவ வழிபாடு பண்ணிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஏழைகள், வயசானவங்க, ஊனமுற்றவர்களுக்கு சனிக்கிழமை தோறும் தான தர்மங்கள் பண்றதையும் விட வேண்டாம். அப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கு உண்டான கடவுளர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்களையும் நான் சொல்றேன், அதையும் நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முருகர் வழிபாடை பண்ணிட்டு வாங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஸ்ரீராமர் வழிபாட்டையும், விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சிவ வழிபாட்டையும் பண்ணிட்டு வாங்க. இதுவுமே அந்த வெள்ளிக்கிழமை தோறும் பண்ணிட்டு வர்றது மிகச்சிறப்பு. ஸோ இதெல்லாத்தையும் பண்ணிட்டு வரும்போது இந்த குரு பெயர்ச்சி மட்டும் இல்லாமல் வாழ்க்கை முழுதுமே நீங்கள் அடைய வேண்டிய இலக்குகளையும் நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்களையும் அடையலாம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்ற ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.